காவேரிக்கு பாட்டி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணது மட்டும் இல்லாமல், இங்கே பாரு, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நீ எங்கள் பேரங்கிட்ட ஏதாவது தப்பாக சொல்லுவீனோன்னு எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரில. ஆனால் வந்து அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காமா, நான் திரும்பவும் சொல்கிறேன், அவன் வந்து இப்போ நம்ம கம்பெனி வந்து வேலை செஞ்சால் பரவாயில்ல, அதை விட்டுட்டு இப்போ வந்து வேலை தேடுறேன்னு சொல்லிட்டு வெளில கிளம்பி போயிருப்பானாட்டிருக்கு. இதெல்லாம் நான் கேள்விப்பட்டு தான் உனக்கு நான் கால் பண்ணேன். அவங்ககிட்ட எடுத்து சொல்லு, எங்களை தான் பிடிக்கல, எங்களோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏதோ நினச்சிட்டு வந்துட்டான். அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் கழிச்சு அவன் சரியாகி வந்துடுவான்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இப்போ வேறு க க பக்கம் கம்பெனிக்கு வேலைக்குன்னு போனால் என்ன அர்த்தம்? அதெல்லாம் இதெல்லாம் நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நான் எத்தனையோ தடவை அவர்கிட்ட எடுத்து சொல்லிட்டேன், ஆனால் அவர் தான் கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே பாரு, எங்கள் மேலே தானே கோவமாக இருக்காரு, அது இதை விட்டுட்டு வந்துட்டு ஆஃபீஸ் வேலையெல்லாம் பார்த்தா தானே ஆகும். அன்றைக்கி வந்து வீடு தேடி வந்து நாங்கள் கூப்பிட்டதுக்கு வர முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டான். அங்கே தான் இருப்பேன், இங்கே தான் இருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் போக்கிலே விட்டாச்சு. இப்போ அவன் போக்கில் விட்டாலுமே இப்போ வந்துட்டு கம்பெனியாவது வந்து பார்த்துக்கணும், அதுவும் பார்க்க மாட்டேங்கிறான். தாத்தாக்கிட்டே வந்துட்டு கம்பெனி நீங்களே பார்த்துக்குங்க தாத்தான்னு சொல்லி சொன்னான். வயசானவர் இப்போ இந்த காலத்தில் இந்த இப்போ போய் அவர் கம்பெனியெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா, நீயே சொல்லு காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி, நான் மறுபடியும் அவர்கிட்ட பேசுகிறேன். இங்கே பாரு, நீ பேசலாம் இல்லை, கண்டிப்பாக நீ அவங்ககிட்ட பேசி நல்ல முடிவாக தான் எனக்கு சொல்கிற, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபோனையும் வச்சிட்றாங்க. வச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அப்போ கரெக்டாக விஜய் வராங்க. விஜய் சொல்கிறாங்க, ரெண்டு மூணு கம்பெனியில் எனக்கு ஓகே சொல்லிடுவாங்க போல இருக்குது, எந்த கம்பெனி வேணும்னு சொல்லி நான் தான் நீ செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க சந்தோஷமாக. இதை கேட்டுட்டு காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் உங்கள் கம்பெனிக்கே போகலாமில்லங்க, எதுக்குங்க இப்படி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தாத் தாத்தாவும் பாட்டியும் வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஏதோ நடந்திருக்கு, மறுபடியும் யார் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க, வந்து யாரும் ஏதாவது பேசுனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரும் எதுவும்லாம் பேசலை, பாட்டி தான் கால் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, வருத்தப்படுறாங்க, அவங்கள தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க, சரி அதுக்காக வந்துட்டு இப்போ வந்து இது மாதிரிலாம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே பாரு, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அதுக்காக வந்து நான் மறுபடியும் போய் தாத்தா பாட்டி வந்து அவங்களுடைய சொத்தெல்லாம் எது நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டு தானே வந்தேன் நான். இப்போ திரும்ப அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கக்கா என்னை போன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களை நான் யாரும் வீட்டுக்கெல்லாம் போக சொல்லலை, வேலை தானே தேவை, தேவையில்லாமல் வேறு வேலை போய் நீங்கள் வேறு கடன் இதில் போய் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம கம்பெனியை எடுத்து பாருங்கள் விஜய், என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஜய்க்கு இல்லைலாம் இந்த கம்பெனி போச்சுன்னா என்ன ஆகும் நீயே நினச்சி பாருங்கள், உங்கள் தாத்தா பாட்டியும் பட்ட கஷ்டமெல்லாம் வீணாக போயிடாதா அப்படின்னு சொல்லி சொல்லி யோசிக்கிறாங்க சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு விஜய் வந்துட்டு இங்கே பாரு, நான் அதெல்லாம் பண்ண அதெல்லாம் யோசிக்காமலாம் கிடையாது, சூப்பராக வந்து எப்படியெல்லாம் வந்து கம்பெனி கொண்டு போகணும்னு சொல்லி எல்லாம் ரெடியாக பண்ணி கொடுத்துட்டு தான் நான் வந்திருக்கேன், தாத்தாவுக்கு பெரிய அளவுக்குலாம் அங்கே வேலை எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க விஜய், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் இப்போ தாத்தாவாக இருக்கிற கண்டிஷனில் இதெல்லாம் சரிப்பட்டு வருமா சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுகிற நீ, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, சொன்னால் கேளுங்க. இங்கே பாரு காவேரி, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் தயவுசெய்து என் போக்கிலே விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இப்படி பிடிவாதம் முடிச்சா என்னங்க அர்த்தம், கொஞ்சமாவது சூழ்நிலையை புரிஞ்சுக்கங்க. தாத்தா வயசான காலத்தில் எப்படிங்க போய் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாராங்க எல்லாம், அவங்களாம் இப்போ வந்து ரிலாக்ஸாக உட்காந்துட்டு பேரன் பேத்திகளை கொஞ்சம் வயசில் போய் இப்போ கம்பெனி எடுத்து பாரு, அது பண்ணி இது பண்ணு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் சரி வரும், நீ கொஞ்சம் அமைதியாக இரு, நான் சப்போர்ட் வேணால் பண்ணுவேன், ஆனால் அந்த கம்பெனியில் மறுபடியும் நான் போய் நான் வந்து வேலையெல்லாம் வாங்க வேலையை பார்க்குற வேலையெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக காவேரி அம்மாவும் வராங்க. என்ன தம்பி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நீங்கள் இப்போ சொல்லிட்டு இருக்கிறத கேட்க கேட்டு தானே வந்தேன். இங்கே பாருங்கள், வயசானவங்க காவேரி சொல்கிற மாதிரி பாவங்க, அவங்கள தனியாக இப்படிலாம் கஷ்டப்பட விடக்கூடாது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்களும் காவேரி சொல்கிறது ஒரு விதத்தில் சரியாக இருந்தாலுமே என்னால் வந்து இனிமேல் வந்து அங்கெல்லாம் போய் அதெல்லாம் பண்ண முடியாது, அந்த கம்பெனிக்கெல்லாம் என்னால் போக முடியாது. சொத்து வேண்டான்னு சொல்லி சொன்னது உண் உண்மைதான். ஆனால் வந்து சொத்து வேண்டாம் தான் சொன்ன, சொந்தங்கள்லாம் கிடையாது. நான் வந்து என் தாத்தாவும் பாட்டியும் பத்திரமா நான் பார்த்துப்பேன். அதே சமயத்தில் இந்த கம்பெனியில் இனிமேல் ரன் பண்ணுற ஐடியாலாம் நான் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னடி இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அட நீ வேறமா, ரெண்டு நாளாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அவர் பிடிச்சதே தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு, அவர் நம்ம சொல்கிறத காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடி காவேரி இப்படி சொல்கிற நீ, பாவம் இல்லையா அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா எனக்கும் புரியுதுமா, நீ சொல்கிற மாதிரி தான் எனக்கும் புரியுது. ஆனால் அவர் ப அப்படி பண்ண மாட்டேங்கிறாரே, என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி இப்போ அவர் மறுபடியும் அவங்க திரும்ப கூப்பிட்டு வந்து ஏதாவது ப கேட்டால் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி இந்த தாத்தா கிட்ட தானே இவரை பற்றி அப்புறம் நமக்கு புரிஞ்சது அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்ல, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கொஞ்ச நேரத்துலேயே வந்து பசுபதி வராங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு பசுபதி வரதை பார்த்தோன்னே வந்து விஜய் செம கோவம் வாங்குறாரு. இங்கே பாரு, உன்னால தான் இத்தனை பிரச்சனைக்கும், எதுக்குடா மறுபடியும் திரும்ப வந்திருக்க, உனக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் புரிய புரியவே புரியாதா, இல்லை புத்தி தான் இருக்காதா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இவ்வளோ சூடாக இருக்க நீயே, நான் இப்போ தானே வந்தேன், அதுக்குள்ளே சூடானே எப்படி, அப்புறம் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறம் நீ இன்னும் சூடாக இருக்குல்ல, நிறைய வேலை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே உங்கள் மாமியார் கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தா எங்கே பாருங்க அத்தா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னு வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் சொன்ன டேட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு, ஒன்றா பணத்தை கொடுத்து பத்திரத்தை வாங்கிக்கிங்க, இல்லைனா பத்திரத்தில் கையெழுத்து போட்டு வீட்டுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போங்க, எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு பசி தேவையில்லாமல் வந்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற நீயே, அந்த வீட்டில் எங்கள் மா எங்கள் வீட்டை வச்சு எங்கள் மாமாலாம் கண்டிப்பாக வந்து பணம் வாங்கியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருந்தால் காமிங்க, இல்லை இல்லை அப்புறம் என்ன நான் சொல்கிறதான் நீங்கள் நம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு ஒழுங்காக பத்திரத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இது பண்ணுறாங்க. இங்கே பாரு வந்தம்மா மாப்பிள்ளையே வீட்டில் உட்காந்து நல்லா மூக்கை பிடிச்சி சாப்பிட்டோமா, வேலையை பார்த்தோமா, அதோடு இருந்துக்கணும், அதை விட்டுட்டு என் விஷயத்தெல்லாம் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா எதுடா உன் விஷயம், இப்போ ஆட்டையை போடுற நினைக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு நீ தான் வந்து இங்கே உட்காந்து உட்காந்து சாப்பிட்டுருக்கிறியே, உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் மாப்பிள்ளைய பற்றி ஏதாவது பேசினா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா திட்டுறாங்க. அது உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சொத்து வேணாம் சுகம் வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டு நீ இங்கே வந்து வேலைக்கும் போகல, இங்கே சும்மா தானே உட்காந்துருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வேலைக்கு போகலன்னு சொல்லி நீ பார்த்தியா, நீ நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு உனக்கு தெரியுமா, அங்கே வேறு அந்த பேச்செல்லாம் எதுக்கு, தேவையில்லாமல் அங்கே வேறு மூக்கு நுழைச்சிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, சரி ஓகே உங்கள்கிட்ட தான் பணம் இருந்தால் கொடுத்துட்டு கம்முனு டாக்குமெண்ட் வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் கொடுத்தா எங்கள் மாமனார் இப்போ உங்கள்கிட்ட பணம் வாங்கினதா ஆயிரும், அது மட்டும் இல்லாமல் நீ சொன்ன பொய்யெல்லாம் உண்மைன்னு ஆயிரும், அதெல்லாம் வந்து பணம்லாம் கொடுக்க முடியாது, உங்கள்கிட்ட இருந்து எப்படி இந்த டாக்குமெண்ட் வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாங்க. அத்தா இனிமேல் இவன்லாம் சொல்கிறாங்கல்ல எதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படி இருந்தாலும் அந்த வீடு உங்கள் கைக்கு வரத்தா போகுது, நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்லா இருக்கே நீ சொல்கிறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா ரொம்ப நக்கலாக பேசிட்டு இருக்கிறியே, ஒழுங்கா இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போறியே என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நீ எத்தனை தடவை சொன்னாலும் சரி உங்களால் அந்த வீட்டையோ இல்லை எங்கிட்ட வாங்க அவங்க உங்கள் அத்தை வீட்டிலேருந்து வாங்கின இடத்தையோ எங்கிட்ட இருந்து உன்னால் பறிக்கவும் முடியாது, ஆனால் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. முன்னாடியே உங்கள்கிட்ட பணம் காசு இருக்கிறப்பையும் உன்னால் எதுவும் பண்ண முடியல, இப்போ நீ ஒன்றுமே இல்லாமல் வந்து இங்கே உட்காந்துருக்குற, இந்த கூட்டத்தோடு சேர்ந்து நீ இப்போ கஷ்டப்பட போகிற. இப்போ வந்து நீ என்னத்தை நீ சொன்னால் நான் வந்து அதை கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காது, ஒழுங்காக வந்த வேலையை முடிச்சுட்டு ஒழுங்காக போய் கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வந்துட்டு காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாரு இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவங்ககிட்டலாம் ஏன் விஜய் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு இங்கே பாரு காவேரி, நீ வந்து உனக்கு நீ எப்போ வந்து இவன் கல்யாணம் பண்ணியோ அன்னைக்கும் இவனுடைய செல்வாக்கம் ச சந்தோஷம் எல்லாமே போயிருச்சு. உங்கள் தாத்தாவும் பாட்டியும் சொன்ன மாதிரி இவனை எப்போ கல்யாணம் பண்ணியோ அன்னையிலேருந்து இவனுக்கு கஷ்டம் மட்டும்தான் வந்துட்டுருக்கு உன் மூலமாக. இத்தனை நாளாக இப்படி ராஜா மாதிரி விளையாண்டுட்டு இருந்தான், இப்போ பற்றியா இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறான், எல்லாம் உன்னாலதான் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இனிமேல் என் ஒய்ஃபை பற்றி ஏதாவது பேசியிருந்தா நல்லா இருக்காது, ஒழுங்காக போடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் விஜய் உன் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன், இதான உண்மை. சொத்து சுகத்தோடு எப்படி ஆஹா ஓஹோன்னு இருந்த ஆள் இப்போ இங்கே வந்து உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாரு உட்காரது கூட ஒரு இடம் கிடையாது, இப்படிப்பட்ட வீட்டில் தான் வந்து உட்காந்துருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு எப்படி இருக்குங்களா முக்கியம் இல்லை, ஆளுங்க நல்லவங்களா இருக்காங்களா பாசமாக இருக்காங்களா தான் முக்கியம். ஏன் உங்கள் பாட்டியும் தாத்தா உன் மேலே பாசமாக இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு எங்கள் குடும்பத்துக்குள்ளே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், உன்னை யாராவது கூப்பிட்டாங்களா ஒழுங்காக போயிரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக ராகினியும் வராங்க. ராகினி வந்துட்டு இங்கே பாருங்க, தேவையில்லாமல் எங்கள் அப்பா மேலே எகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பாவுக்கு ஒரு கை உடஞ்சதெல்லாம் பத்தில் இல்லை, இன்னொரு கையை உடச்சு விட்டா சரியாக போயிருந்தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு இனிமேல் எங்கள் அப்பா மேலே கை வச்சின்னா தேவையில்லாமல் பிரச்சனையை சந்திக்க நேற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் அப்பா மட்டும் எதுக்கு வீடு தேடி வந்து இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, அதான் பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லியாச்சு இல்லை, உன்னால் ஆகிறத பார்த்துக்கோ, அந்த வீடு கண்டிப்பாக என்றைக்கு இருந்தாலும் அது எங்கள் அத்தைக்கு தான் போகும், எங்கள் அத்தைக்கிட்ட தான் வந்து சேரும். நீ வேணால் சும்மா இடையில இருந்து டாக்குமெண்ட் கையில் வச்சுட்டு நீ பண்ணிகிட்டு இருக்கலாம், ஆனால் வந்து உனக்கு கண்டிப்பாக நல்ல தண்டனை தான் கிடைக்கும் இந்த வீட்டெல்லாம் அப அபகரிச்சதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏய் இங்கே பாரு உன் வேலை என்னமோ அதை பாரு, உன் வீடா இல்லை இல்லை உங்கள் அத்தை வீடு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அத்தை வீடு என் வீடு எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இது நல்லா இருக்கே, உன் சொத்தை விட்டு போட்டு இங்கே வந்து இவங்களுடைய சொத்துல உரிமை கொண்டாடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு சொத்து காசுக்கெல்லாம் ஆசைப்படுறவன் நான் கிடையாது, உன் வேலையை பாரு.